ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 281வது பாடல். அகப்பொருள் நாயகி நாயக பாவத்தில் நாயகி நாயகனை சேர வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. கனைத்ததிர்க்கும் இப்பொங்கு கார்கடல் ஒன்றினாலே கருதர சிவ தங்கி வாய்த்து எழ திங்களாலே தனி கரும்புவில் கொண்டு வீழ்த்த சரங்களா ஆலே தகை தொருத்தியை திங்கு யாகை சழங்களா மோ தினை புணத்தினை பண்டு காத்த மடந்தைக்கே வா முருகா. திருத்தணி பதி குன்றில் மேல் திகழும் கந்தவேலே முருகா. பனை கரக்கைய தண்டர் போற்றிய மங்கை பாக முருக படை தழித்த அழிக்கும் திரிமூர்த்திகள் தம்பிரானே. தகை தொருத்தியை தீங்யாக்கை சழங்கலாமோ முருகா. படை தளித்து அழிக்கும் திருமூர்த்திகள் தம்பிரானே முருகா. படை தளித்து அழிக்கும் திருமூர்த்திகள் தம்பிரானே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தினைப்புனத்தை காத்த வள்ளி நாயகியின் கணவரே, திருத்தணி என்ற திருப்பதியின் மீது திருவுருவத்துடன் நின்றருளும் கந்த கடவுளே, பனை இலை போன்ற துதிக்கை உடைய ஐராவத யானைக்கு உரிய தேவர்கள் வளர்த்த தெய்வயானை அம்மையாரை ஒரு பாகத்தில் கொண்டவரே, படைத்து காத்து ஒடுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் தனிப்பெரும் தலைவரே, ஒலிக்கும் கடலாலும் சந்திர ஒளியாலும் மன்மத கணையாலும் வாடி தனித்த இவள் இளைத்து உடம்பு சோர்வு அடையலாமோ? முருகா, நீர் வந்து இவளை தழுவி விரக நோயை தணித்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்திருப்புகழ் அகப்பொருள் துறையில் அமைந்தது. நாயகி நாயக பாவத்தில் பாடி அருளியது.
ஆன்மாவை நாயகியாகவும் பரமான்மாவாகிய முருகப்பெருமானை நாயகனாகவும் வைத்து பாடப்பட்டது. திருத்தணிகை உறை தெய்வ நாயகனே, ஆன்மாவாகிய இந்த நாயகியை உன்னில் சேர்த்து கொள்ள அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பாடலை பிரிந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்றுபட வேண்டி பாடப்படுவது. ஜீவான்மாவாகிய நாமும் பரமாத்மாவான முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவரை சேர பக்தியுடன் குரு உபதேசப்படி நடந்து ஞானம் பெற்று நன்னழியில் நடந்து அவரை சேர முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.